இன்றைய vedhavakku: விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் 11:6. உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்பது நம் இரட்சகர் தம் சீஷர்களிடையே உபயோகித்தது. அவர் தன்னுடைய சீஷர்களிடையே உபயோகித்து வந்ததான ஒரு முறையாகும். விசுவாசத்தில் நாம் தளர்ந்து போனவர்களாக காணப்படும் பொழுது, ஆவிக்குரிய வழிகளில் விசுவாச குறைவு ஏற்படும் பொழுதும், தற்கால சம்பவங்கள் நம் விசுவாசத்திற்கு எதிர்த்து நிற்கக்கூடியதாக இருந்தாலும், நாம் தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாக இராவிட்டால் பயனற்றதாக இருக்கும். தேவனிடத்தில் பூரண விசுவாசமுள்ளவர்களாக நாம் அவர் ஜனமென்றும் அவர் நம்மை சகல கஷ்டங்களிலும் உபத்திரவங்களிலும் காப்பார் என்றும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்றும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவைகளில் விசுவாசமாக இருந்தால் உலகத்தை மேற்கொள்வோம். அதுக்கு ஆதாரமாக பார்க்கிறோம். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று இந்த வசனம் சொல்கிறது. நாம் விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்ற வசனத்தின் பிரகாரமாக நம்மில் நாமே விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவனிடத்தில் பிரியம் இல்லாமல் நாம் தேவனை நேசிப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனை சேருகிற, தேவனை அண்டிக்கொள்ள விரும்புகிற யாவரும் அவர் உண்டென்று, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் அவர்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ள முடியும், நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும், இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவன் மீது ஒரு நம்பிக்கை அற்றவர்களாக இருந்து நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் அந்த ஜெபத்துக்கு பலன் கிடைக்காது, பதிலும் கிடைக்காது. நாம் ஒரு விஷயத்தை நாம் ஒரு இடத்துல சொல்லி எதிர்பார்க்கிற காரியங்களில் இரக்கத்திற்கு உதவிக்கு ஒரு நபரிடத்தில் சொல்லி எதிர்பார்க்கும் பொழுது அந்த நபர் அதற்கான தகுதி உள்ளவராக இருக்கிறாரா, அதை அவரால் செய்ய முடியுமா, அது அவருக்கு சுலபமாக இருக்குமா, இவரிடத்தில் இந்த காரியத்தை சொன்னால் அவரால் அதை செய்து முடிக்க முடியுமா என்பதை நாம் சில நேரங்களில் மனிதர்களாகிய நாம் அதையெல்லாம் யூகித்து யோசித்து சிந்தித்து சொல்கிறோம் அல்லவா? அப்படி அதற்கு ஏற்றவர்களாக இருக்கிற நபரிடத்திலே அந்த காரியத்தை அவரால் செய்ய முடியும் என்கிறதான பட்சத்தில் அவரிடத்தில் நாம் சொல்லுவோம். அதை காட்டிலும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கினதான தேவனிடத்திலே நாம் செபிக்கும் பொழுது விசுவாசத்தோடு கூட நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன் நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில் தருவார். இவரால் இந்த காரியத்தை செய்ய முடியும், இவர் எனக்கு உதவி செய்வார், இவர் இரக்கம் செய்யக்கூடியவர், இவர் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர், நான் கேட்கிற காரியத்தை இவரால் மாத்திரமே செய்ய முடியும், அசாத்தியமான, அதிசயமான, ஆச்சரியமான, மனிதர்களால் செய்ய முடியாத காரியங்களை செய்யக்கூடிய ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து என்கிறதான விசுவாசம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், பின்பு நாம் ஜெபிக்கிறதான ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். தேவன் நிச்சயமாக என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தருவார். நான் வேண்டிக் கொள்வதான காரியத்தை தேவன் அங்கீகரிப்பார். இந்த காரியத்தை அவர் புறக்கணிக்க மாட்டார். இது என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய தேவைக்கு தகுதியானது. என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய தேவைக்கு இது மிகவும் அவசியமானது என்கிறதான காரியத்தில் நிச்சயம் கொண்டு தேவன் மீது உறுதியான விசுவாசம் வைத்து நாம் செபிப்போம் என்று சொன்னால், வேண்டிக் கொள்வோம் என்று சொன்னால், அவர் அதை நிச்சயமாக கேட்டு பதிலளிப்பார். நாம் விசுவாசத்தோடு நாம் செய்கிற ஜெபத்துக்கு அவர் பதில் தருவார் என்று இங்கு பார்க்கிறோம் பிரியமான. ஆகையினாலே நாம் பிரயாசப்படுகிறதான, எதிர்பார்க்கிறதான, முயற்சி செய்கிறதான காரியங்களிலே தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோம். விசுவாசத்தோடு கூட நாம் செய்கிறதான ஜெபங்களுக்கு, வேண்டுதலுக்கு நிச்சயமாகவே அவர் பதில் தருவார், பலன் அளிப்பார். தொடர்ந்து தேவனை நாம் விசுவாசிப்போம். விசுவாசத்திலே வரக்கூடியதான பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து வேத வசனத்தின்படியே நம்மை வழிநடத்துவாராக. அந்த வசனங்களுக்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம். வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும்படிக்காக, நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படும்படிக்காக நாம் அவைகளுக்கு சமர்ப்பிப்போம். தொடர்ந்து வேத வசனத்தை நாம் வாசிப்போம், அதை நாம் தியானம் செய்வோம். அந்த வசனங்களுக்கு நம்மை நாம் அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம். வசனம் நம்முடைய வாழ்க்கையை கிரியை செய்வதாக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.